Hebrews 11 verse 15. தமிழில் யாராவது வாசிங்க.
தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்களானால் அதற்கு திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே.
எஸ், அதுதான் இது ரொம்ப இந்த வசனம் என்கிட்ட, அது என்னன்னா, ஏன்னா ஒரு 2 வாரம் மட்டும் தான் ஒய்ஃப்ட்ட பேசினேன். அப்புறம் இது தியானம் பண்ணும்போது இந்த வசனம் வந்துச்சு. இது நேற்று தான், அதாவது and truly if they had called to mind that country which they had come out, அதாவது நான் வந்து அதை விட்டு, அதை தேவன் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டார்ல அந்த தேசத்தை விட்டு, நான் வந்து வெளியே வந்த தேசத்தை திருப்பி என் நினைவுக்கு நான் கூப்பிட்டுருந்தேன் அப்படின்னா that would have had opportunity to return. அப்போது இந்த இதில் பரிசுத்தவான்கள்னு போட்டிருக்க எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தேவன் ஒரு இதை விட்டுட்டு வெளியே வா அப்படின்ட்டா அவங்க திருப்பி அந்த சிந்தனையில் அவங்க அதை கால் பண்ணவே இல்லையா, அதை கூப்பிடவே இல்லை, அதை அலோவ் பண்ணவே இல்லை. அது எந்த விதத்துலையும் அவங்க மைண்டை வந்து அந்த இடத்துக்கு அதை ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. அந்த கண்ட்ரி தேவன் என்ன வெளியே வந்துட்டார்ல, அவ்வளோதான், அதோட அதை மறந்தே போயிட்டாங்க. அதை அவங்க எந்த விதத்துலையும் சிந்திக்கல. ஓகே, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த எகிப்துலேருந்து இஸ்ரேலிட்ஸ் வெளியே வராங்க. ஆனால் அவங்க எதில் திருப்பி திருப்பி அவங்க மைண்டை ஃபிக்ஸ் பண்ணி, நான் அதை திருப்பி இப்படி ஏன் கை வைக்கிறேன்னா அந்த சாக்கெட்டு தான் வைக்கிறேன், கரண்ட்டு எதில் கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அங்கே எனக்கு சாப்பாடு கிடச்சிது, அங்கே. ஆனால் தேவன் அவங்களுக்கு சொந்தமாக ஒரு தேசத்தையே வச்சுருக்காரு, அதை அவங்களால பார்க்கவே முடியல. அந்த ஜோஷுவா கேல பார்த்த மாதிரி அவங்களால பார்க்கவே முடியல. அதாவது இது ஏன் நம்ம நிறைய வாட்டி கேட்கணும், என்ன தேவனே அவங்க எப்படி பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்க என்ன இது அப்படின்னா என்ன அப்படின்னா, என் மைண்டை வேறு எதுலையோ கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். என்னன்னா தேவன் எதையா விட்டு வெளியே வான்னு இருப்பார். அது கசப்பாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனில் வேறு மாதிரி இது பண்ண சொல்லியிருக்கலாம், புரியுதுங்களா, ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனால் என்னன்னா இப்போ என்ன அப்படின்னா, ஐயோ இதை விட்டு வர முடியல, அதெல்லாம் வந்து போய், அதான் பவுல் சொல்கிறார், இப்போ கிறிஸ்துவுக்குள்ள அந்த 8வது சாப்டர் அந்த ரோமன்ஸ் 8ல் ஆரம்பி, இப்போ எனக்கு அந்த பவர் இருக்குது, எனக்கு அந்த அதிகாரம் இருக்குது, ஏன்னா கிறிஸ்து எனக்குள்ள ஜீவனாக வாழ்கிறார். இப்போ அந்த தேவனை நான் ஓகே எது எதுலலாம் மைண்டை வேறு இல்லையா தேவையில்லாத ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி பழைய தேசத்துலேருந்து நீங்கள் என்னை வெளியே வான்னு சொல்லிட்டீங்க, நான் வேறு ஏதாவது இல்லை சிந்தனையில் if I would have recalled, அதான் திருப்பி அதை நான் நினைவுபடுத்தினேன்னா இந்த மனுஷனுக்கு நான் அதை ரிஜெக்ட் பண்ணுகிறேன். நீங்கள் வச்சிருக்க தேசம், அதான் சொன்னேன், எவ்ரி தாட் is ஒரு பாத், எவ்ரி சிந்தனை ஒரு பாத், எல்லா பாதையும் ஒரு டெஸ்டினேஷன் கொண்டு போவோம். ஆனால் நீங்கள் வச்சிருக்கிற அந்த தேசத்துக்கு, நீங்கள் வச்சிருக்கிற அந்த சிந்தனையை நான் பிடிச்சி கொள்ளுகிறேன், அந்த டெஸ்டினேஷனை பிடிச்சி கொள்ளுகிறேன், அந்த டெஸ்டினேஷனை நோக்கி நான் போகிறேன்.